ஒரு வார கால இடைவெளி கூட தராமல் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறார்கள். வட மாநிலங்களில் மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில், பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநில ஒரே மாநிலங்களில் மூன்று அல்லது நான்கு கட்ட தேர்தல்களை, ஏழு கட்ட தேர்தல் கூட ஒரு சில மாநிலங்களில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரே நாள் ஒரே கட்ட பதிவு வாக்குப்பதிவு. இதில் ஏதோ அரசியல் தலையீடு இருப்பதை உணர முடிகிறது. தமிழ்நாட்டை குறிவைத்து தான் அரசியல் காய்களை நகர்த்துகிறார்கள் என்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அடுத்து எதிர்க்கட்சிகள் விடுத்த கோரிக்கையை, பொதுமக்களின் கோரிக்கையை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை தேர்தல் ஆணையம். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களோடு விவிபேட் ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களையும் நூறு விழுக்காடு இணைத்து அந்த ஒப்புகைச் சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகளின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். தொடர்ந்து அதை வலியுறுத்தி போராடி வந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அது குறித்து எந்த விளக்கத்தையும் தரவில்லை. செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கூட தலைமை தேர்தல் ஆணையர் பதில் சொல்லாமலேயே கடந்து போகிறார். மூன்றாவது, முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை நாள், வாக்குப்பதிவு முதற்கட்ட வாக்குப்பதிவு நாள் இரண்டுக்கும் இடையில் நாற்பத்தைந்து நாட்கள் உள்ளன. இந்த நாற்பத்தைந்து நாள் இடைவெளி ஏன், எதற்காக இந்த இடைவெளியை தர வேண்டும்? மூன்று கட்டங்களில் இந்தியா முழுவ முழுவதும் தேர்தலை நடத்த முடியும். ஒரு காலத்தில் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஒரே நாளில் இரண்டு கட்ட இரண்டு தேர்தல்களையும் நடத்திய வரலாறு இந்தியாவுக்கு உண்டு. அதாவது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இரண்டு தேர்தல்களையும் இந்தியா முழுவதும் ஒரே நாளில் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய வகையில் எல்லா உட்கட்டமைப்பு வசதிகளையும் கொண்ட ஒரு ஆணையம்தான் இந்திய தேர்தல் ஆணையம். கடந்த காலங்களில் பேலட் சிஸ்டம் இருந்தபோதே அவ்வாறு நடத்த முடிந்த தே தேர்தல் ஆணையத்தால் இவிஎம்ஐ பயன்படுத்தக்கூடிய இந்த காலத்தில் இந்தியா முழுவதும் ஒரே கட்ட தேர்தலை ஏன் நடத்த முடியாது? எதற்காக ஏழு கட்ட தேர்தல்? எதற்காக நாற்பத்தைந்து நாள் இடைவெளி? இவையெல்லாம் வலுவான சந்தேகங்களை எழுப்புகிறது. வட இந்திய மாநிலங்களில் ஒரே மாநிலத்தில் ஏழு கட்ட தேர்தலை நடத்துவது இன்னும் அந்த சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. ஆகவே இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை. தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட அனைத்து ஆணையர்களும் இன்றைய சங் பரிவார்களின் அரசுக்கு கட்டுப்பட்டு செயல்படுகிறார்கள் என்கிற போது தேர்தல் ஆணையத்தின் மீதே நம்பிக்கை இல்லை, நம்பகத்தன்மை இல்லை என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. எதுவாக இருந்தாலும் மக்களை நம்பி களத்தில் இறங்குகிறோம். மக்கள் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவுக்கு வர வேண்டும். அறுபத்தேழு விழுக்காடு என்கிற வகையிலே வாக்குப்பதிவு இருக்கக்கூடாது. இந்த தேர்தல் நாட்டை பாதுகாப்பதற்கான ஒரு கருத்தியல் யுத்தத்தை சந்திக்கிற தேர்தலாக இருக்கிறது. எனவே வாக்காளர்கள்தான் நாட்டை காப்பாற்றியாக வேண்டும். இவர்களின் சூது சூழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்பதற்கு நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு அவசியமானது. ஆகவே தேர்தல் ஆணையத்தை நம்பி நாம் களமிறங்கவில்லை, மக்களை நம்பி களமிறங்குகிறோம்.
சார், தேர்தல் பத்திரம் மூலயமா அனைத்து கட்சியும் வந்து நி- நிதி வாங்கியிருக்காங்க. ஆனால் முக்கியமாக வந்து பாஜக மட்டும் குறை சொல்கிறாங்க. அவங்கள யாரும் கேள்வி எழுப்புறது இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
பாஜக தான் இதிலே முன்னணியில் இருக்கிறது. ஒட்டுமொத்தமான வசூலில் நாற்பத்தி ஏழு விழுக்காடு அளவுக்கு நன்கொடை என்கிற பெயரில் கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக வசூலித்து வைத்திருப்பது பாஜக தான். அவர்கள் தேர்தல் பத்திரங்களின் மூலம் வசூலித்த தொகையே ஆறாயிரம் கோடிக்கு மேல் என்று சொன்னால் வெளியே தெரிந்திருப்பது. தேர்தல் பத்திரம் அல்லாமல் அவர்கள் கருப்பு பணமாக எத்தனை ஆயிரம் கோடியை வசூலித்திருப்பார்கள் என்று யூகிக்க முடிகிறது. இந்த தேர்தல் பத்திரங்களை விற்பனை செய்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் அதானியின் நிறுவனம் ஏன் இடம்பெறவில்லை? அம்பானியின் நிறுவனம் ஏன் இடம்பெறவில்லை? தேர்தல் நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு அதானியும் அம்பானியும் பணக்காரர்கள் இல்லையா? லாபத்தில் அவர்கள் கம்பெனி இயங்கவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. இதுவெல்லாம் அவர்களின் சூதாட்டம் என்பதை மக்கள் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறார்கள். எந்த கம்பெனி யாருக்கு எவ்வளவு அளித்தது என்பதை இன்றோ நாளையோ வெளியிட இருக்கிறார்கள் என்று நம்புகிறோம். அப்போது உண்மை தெரிந்துவிடும். பாஜகவின் முகத்திரை கிழியும்.
தேர்தல் பத்திரம் மூலியமா ஆஹ், கருப்பு பணம் வந்து ஒழிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
இது வந்து மக்களை ஏய்க்கிற ஒரு மாய்மால வார்த்தை ஜாலம். அப்படி கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு தேர்தல் பத்திரம்தான் ஒரு வழிமுறை என்றால், அதைவிட நேர்மையற்ற ஒரு அரசியல் எதுவும் இருக்க முடியாது. தேர்தல் பத்திரங்களின் மூலம் மேலும் மேலும் ஊழலை வளர்ப்பதற்கு, வெளிப்படையாக சட்டப்பூர்வமாக ஊழலை வளர்ப்பதற்கு இது வழிவகுக்கிறது. எல்லா கார்ப்பரேட் நிறுவனங்களையும் சுதந்திரமாக எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் கொள்ளையடித்துக் கொள்ளலாம், லாபம்.